இது வந்து ஆட்டோமேட்டிக்.
Fully automatic. திட்டங்கள் வந்து நிறையா வருது. நாங்கள் வந்து 2 டைம் வந்து நம்ம கால்நடைத்துறையில் வந்து நாங்கள் ட்ரைனிங் போனோம். ட்ரைனிங் பண்ணால் அங்கேயும் சொல்கிறாங்க. ஆனால் திட்டங்கள் அவங்ககிட்ட கேட்டால் அவங்களே சொல்கிறாங்க, இந்த இந்த திட்டம் வருது, இவ்வளோ இவ்வளோ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அருகில் இருக்கிற மருத்துவ கால்நடை இது டாக்டர் போய், வெட்டினரி டாக்டர் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மரம் வந்து நம்ம வந்து நிழல் கண்டிப்பாக கோழிகளுக்கு வெயில் காலத்தில் நிழல் கண்டிப்பாக வேணும். அதனால் நம்ம மரம் வந்து நிறையா செடி வச்சுருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
எலுமிச்சை வச்சுருக்கிறோம், சப்போட்டா வச்சுருக்கிறோம், மாதுளம்பழம் செடி வச்சுருக்கோம், தென்னை மரம் வச்சுருக்கிறோம், கொய்யா நிறையா வச்சுருக்கிறோம், முருங்கை மரம் அதிகமாக வச்சுருக்கிறோம். முருங்கை மரம் எதுக்குன்னா நம்ம கோழிங்களுக்கு தலை வந்து முருங்கை தழை போட்டு வந்து அதிகமான சத்துக்கள் இருக்கிறனால முருங்கை தழை போடுறதுனால நமக்கு வந்து முருங்கை மரம் அதிகமாக வச்சுருக்கோம். வீட்டு யூஸுக்கும் அதுக்காகும்.
சரி. அண்ணா, இந்த கோழி பண்ணை தொழில் எப்படிங்கண்ணா இருக்குது?
இல்லை, கோழி பண்ணை தொழில் வந்து இப்போ நல்லா தான் இருக்குது. அனுபவங்கிறது நிறைய வேணும். இன்றைக்கி இவ்வளோ பணம் போட்டு இவ்வளோ பணம் ஒரு 10 லட்சம் என்கிட்ட இருக்குது, நான் பணம் போடுறேன், நான் ஆள் போட்டு இதை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியாதுங்க. 2 வருஷத்தில் காணாமல் போயிடுவாங்க, இருக்கிற பணமும் போயிருங்க. அந்த மாதிரி இதில் வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு இல்லைங்க. இது முதல்ல நம்ம அனுபவம் நம்மளே உள்ளே இறங்கி நடத்தணும், பார்த்துக்கணும், எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், தொழிலை கற்றுக்கணுங்க. அனுபவம் இருந்தால் மட்டும்தாங்க இது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட முடியும்.
சரிங்கண்ணா.
அனுபவம் இல்லாத வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ எனக்கு வந்து இது வரல நான் 8 லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிறேங்க இந்த கோழி பண்ணைக்கு. 7 வருஷமாக 8 லட்ச ரூபா பணம் போட்டிருக்கிறேன், நிறையா முதலீடு பண்ணியிருக்கிறேன். ஆனால் 2 லட்ச ரூபா நஷ்டம் இருக்குதுங்க. ஏன்னா இந்த குஞ்சு ஆரம்பத்து ஸ்டேஜில் குஞ்சு வளர்த்துறது எப்படி, குஞ்சை வந்து கீழே விட்டோம், கோழியோட விட்டு பார்த்தோம், அதுலேருந்து வளர்த்துறது, அதுலேருந்து நமக்கு நோய் மேலாண்மை நம்ம கற்றுக்கணும், எல்லாமே விஷயம் இருக்குதுங்க, நிறையா இருக்குது. அதெல்லாம் பண்ணிக்கணும். அதுலேருந்து நம்ம ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே குஞ்சு இழப்பை சந்திச்சோம். அந்த இது அதெல்லாம் சந்திச்சு வந்ததுனால தான் இந்த அளவுக்கு வந்துருக்குறோங்க. இப்போ என்ன நோய் கோழி பார்த்தோமே, என்ன நோய், கோழியோட எச்சத்தை போய் பார்த்து என்ன நோயின்னு கண்டுபிடிக்கணும், இது எல்லாமே விஷயமே இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
காலையில் கோழியை திறந்து விடும் போதும், நைட்டு அடைக்கும் போதும் கோழி என்ன தீவனம் எடுத்துச்சா என்ன ஏதுன்னு போய் பார்க்கணுங்க. பார்த்து தான் நம்ம நோயை கண்டுபிடிக்கணும். அனுபவம் இருந்தால் மட்டும் இங்கே இதில் ஜெயிக்கலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ புதுசாக இளைஞர்கள்லாம் வராங்களா வேலையெல்லாம் விட்டுட்டு, அதெல்லாம் வரலாங்களா இல்லை எப்படி?
இல்லை, கண்டிப்பாக வரலாம். நிறைய பேர் வராங்க. இப்போ நிறையா இப்போ வந்து இந்த யூடியூப்பு சமூக ஊடகம்லாம் எல்லாமே வந்ததுனால நிறையா இது இருக்குதுங்க, விழிப்புணர்வு இருக்குது, வராங்க, நிறையா வராங்க. கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் வந்ததுமே அதிகமாக முதலீடு போடக்கூடாது.
சரி.
கொஞ்சம் குறைஞ்ச ஒரு 50 குஞ்சு, ஒரு மாதம் குஞ்சு 50 குஞ்சு வாங்கி வளர்த்தி அதுலேருந்து நம்ம நிறைய கற்றுக்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், இல்லை இதில் தாக்கு பிடிக்க முடியுமா முடியாதான்னு தெரிஞ்சிடும். அதுலேருந்து நீங்கள் இது பண்ணலாம். நிறைய பேர் வராங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா கின்னி கோழியும் இருக்குங்கண்ணா நம்ம கோழிங்க கூட, அதுக்கு எதுக்குண்ணா?
இல்லை, கோழியோட நம்ம கின்னி கோழி வளர்த்தலாம். கின்னி கோழி எதுக்குன்னா அந்த பாம்பு வராது இருக்கிறதுக்கு, பாம்பையே பிடிக்கும். அப்புறம் நாய், மற்ற இது கழுகு, குஞ்சு தூக்காத கழுகு, இந்த மாதிரி வந்தால் அது வந்து சவுண்டு கொடுத்து அதை வந்து அலர்ட் பண்ணிடும் எல்லாத்தையும்.
சரிங்கண்ணா.
அதுக்காக தான் கின்னி கோழி வச்சுருக்கிறோம். கோழியோட வந்து கின்னி கோழி வளர்த்தலாம். ஆனால் நம்ம வாத்து, வான்கோழி இதெல்லாம் வளர்த்தக்கூடாது.
சரிங்க.
வாத்து வளர்த்தும் போது என்ன, நாங்கள் வாத்து வளர்த்தணும், கூசு வாத்து வளர்த்தணும். அது என்ன பண்ணுதுன்னா தண்ணி வந்து கலக்கி விட்டுரும். அதுலேருந்து கோழிங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். அதனால் வாத்து வந்து கோழியோட வளர்த்தக்கூடாது. அப்புறம் வான்கோழி வளர்த்தக்கூடாது. வான்கோழி அதிகமாக தீவனம் எடுக்கும். கோழிகளை தீவனம் சாப்பிட்றதுக்கு விடாது. அதனால் வான்கோழி வளர்த்தக்கூடாது. இதெல்லாம் வளர்த்தலாம்.
சரிங்கண்ணா. இப்போ கின்னி கோழி வளர்த்தாலே பறந்து போயிருன்னு சொல்லுவாங்களே, அது எப்படி?
இல்லை, அது பேரே காட்டுக்கோழி தான். கின்னி கோழி பேரே காட்டுக்கோழி தான். நம்ம வந்து குஞ்சை வாங்கி, நம்ம முட்டை வாங்கிட்டு வந்து வெளியில் முட்டை வாங்கிட்டு வந்து வச்சு இங்கேருந்து எடுக்கிறனால இங்கே உள்ளே தான் சுற்றிட்டு இருக்கோம், வெளியில் போகாது. இப்போ நீங்கள் பெரிய கோழியை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா வெளியே பறந்து போயிடும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்பயுமே வந்து 5 கோழி இருந்துச்சு, இப்போ 2 பறந்து போயிடுச்சு, வெளியில் போயிடுச்சு. அது வராதுங்க, அவ்வளோதான்.
சரிங்கண்ணா.
அதனால் அதை நம்ம வந்து குஞ்சை வாங்கி வளர்த்தணும். இல்லை முட்டை வாங்கி நீங்கள் அடை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் முட்டை வாங்கிட்டு வந்து நாங்கள் நாட்டுக்கோழியிலேயே அடை வச்சு அதுலேருந்து ரெடி அப்படின்னா அது குஞ்சிலேருந்து இங்கே வளர்த்தனால அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்கண்ணா. ஆ. இது வந்து ஆட்டோமேட்டிக்.
புள்ளி ஆட்டோமேட்டிக், அது ஆட்டோமேட்டிக்கு, இது புள்ளி ஆட்டோமேட்டிக்.
ஐயோ. சரி.
இந்த வாட்டர் தண்ணி வச்சுட்டோம்னா
சரி. தண்ணி எதுக்கு?
வாட்டர் உள்ள மிஸ்ட் மேக்கர் ஒழிச்சு வச்சுக்கோங்க. உள்ள மிஸ்ட் மேக்கர் இருக்கும்.
ஆ.
இம்யூனிட்டி குறைஞ்சா அது அதே ஆட்டோமேட்டிக்காக மிஸ்ட் மேக்கர் வேலை செய்யும்.
சரி.
இது வாங்கி 3 வருஷம் இருக்கும். இது வந்து 15,000.
எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும்ண்ணா?
டெம்பரேச்சர் வந்து 37.6 அதிகபட்சம்.
ஆ.
இதுலேருந்து நம்ம டெம்பரேச்சர் ஓப்பன் பண்ணோம்னா அதனால் டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சு.
சரிங்க.
இம்யூனிட்டி வந்து 70 70 இப்போ குஞ்சு பறிச்சிட்டு இருக்குது. அதனால் 70 70 72 75க்குள்ளே இருக்கும். அதுக்கு மேலே போகக்கூடாது.
சரிங்கண்ணா.
78 லிமிட்டு வச்சுக்கிறாங்க. அலாரம் வந்துருந்துடும். உள்ள ஹீட்டு குறைஞ்சின்னா அலாரம் வரும்.
சரிங்கண்ணா. இப்போ பறிக்கிற நேரத்தில் இம்யூனிட்டி ஏதாவது கம்மி பண்ணணுங்களா?
இல்லை இல்லை, அதே பார்த்துக்கும், அதே ஆட்டோமேட்டிக்கு.
சரிங்கண்ணா.
இம்யூனிட்டி குறைஞ்சாலோ இல்லை ஹீட்டு குறைஞ்சாலோ அது வந்து அலாரம் வந்துடும் நமக்கு.
சரிங்கண்ணா. 21 நாள் நான் கரெக்டாக நம்ம டேட் மாதிரி செட் பண்ணுங்களா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, அதே ஆட்டோமேட்டிக். 21 நாள் 18வது நாள் முட்டை எடுத்து கீழே வச்சிருவோம்.
சரிங்கண்ணா.
முட்டை எடுத்து கீழே ட்ரேயில் வச்சிருவோம் 18வது நாள்.
சரிங்கண்ணா.
அதனால 3 நாள் இருந்துச்சுன்னா 21வது நாள் வந்து நமக்கு குஞ்சு பறிக்க மூக்கு அடித்து குஞ்சு பறிக்க ஆரம்பிச்சுக்கும்.
சரிங்கண்ணா.
அண்ணா இது எல்லாமே இன்குபேட்டரில் எடுத்த குஞ்சுங்க.
இல்லை, எல்லாமே இன்குபேட்டர் தான் வைக்கிறோம்.
இதில்
நம்ம கோழிலையும் வைப்போம்.
சரிங்கண்ணா.
இப்போ இந்த குஞ்சு வந்து 15 நாள் குஞ்சு, இன்னும் 2 வாரத்தில் டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இது வந்து F1 IPD கொடுத்துட்டோம், மருந்து கொடுத்துட்டோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கம்பெனி ஃபீடு தான் போடுவோம். SKM சாப்பிட்ற தான் இப்போ ஒரு மாதம் வரலும் கொடுப்போம். அதுக்கு மேலே டெலிவரி கொடுத்துட்டு நம்ம வீட்டு தேவை, நம்ம வீட்டுக்கு வளரும் போது நம்ம போடுவோம்.
சரிங்கண்ணா.
இப்போ குஞ்சு பறிச்சுட்டு இருக்குது. நம்ம மிஷினில் பார்த்தோம்ல, குஞ்சு பறிச்சுட்டு இருக்குது.
ஆமாம். சரிங்கண்ணா.
இப்போ இது வந்து ஒன் டே சிக்ஸாக வந்து கேட்டாங்க, இது ஒன் டேவாக கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
இந்த குஞ்சு பறித்து 3ஆவது நாள் வந்து டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
குஞ்செல்லாம் தெளிஞ்சு விட்டு நம்ம டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ டெலிவரி வந்து நம்மக்கிட்டே வந்து எடுத்துக்கிறாங்களாண்ணா?
இல்லை, நம்ம நேரடியாக தான் கொடுக்கணும். நம்ம வந்து டெலிவரி பண்ணுறதில்ல. முன்ன பண்ண ஆரம்பித்த காலத்தில் வந்து நம்ம பண்ணணும்.
சரிங்கண்ணா.
இங்கேருந்து சேலம் போகணும், சேலத்துக்கு 35 கிலோமீட்டர் போகணும். நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம அவங்க நேரடியாக வந்து பேரண்டெல்லாம் பார்த்துட்டு குஞ்சு எடுத்துக்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இன்குபேட்டர்லேருந்து எடுக்கிறதுனால காப்பாற்றுற சதம் எப்படிண்ணா இருக்குது?
இல்லை, அது வளர்ப்பு நம்ம எவ்வளோ தொழில் கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்ப்பு சாதனை எடுத்துக்கலாம். நமக்கு வந்து ஒரு 10 குஞ்சு மாடாட்டி ஆகும்.
சரிங்கண்ணா.
100 குஞ்சுனா ஒரு 10 குஞ்சு மாடாட்டி ஆகும். 90 குஞ்சு காப்பாற்றிடலாம். இது அனுபவம் இருக்கிறவங்களுக்கு.
சரிங்கண்ணா. சரிங்க.
அனுபவம் இல்லாதவங்க பாதி கூட காப்பாற்ற முடியாது.
சரிங்கண்ணா.
ஆனால் ஒரு மாதம் குஞ்சு தான் அதிகமாக வாங்கிட்டு போய் புதுசாக பண்ண வைக்கிறீங்க. ஒரு மாதம் குஞ்சு தான் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க.
சரிங்கண்ணா. அவங்களுக்கு புதுசாக வாங்கிட்டு போகிறவங்களுக்கு நீங்கள் அவங்க கேட்குற உதவியெல்லாம் பண்ணி கொடுத்துருவீங்களா?
அது எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப்பில் அட்டவணை போட்டு எல்லாம் அனுப்பிடுவோம் மருந்து. அவங்க ஓப்பன் அவங்க ஏதாவது சந்தேகத்துக்கு ஃபோன் பண்ணாலும் எடுத்து அதெல்லாம் சொல்லுவோம்.
சரிங்கண்ணா. இப்போ விற்பனை வாய்ப்புன்னு பார்த்தா எப்படிங்கண்ணா இருக்குது?
இல்லை, விற்பனைங்கிறது வந்து இப்போ நல்லாவே இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நேரடியாக தான் வந்து பண்ணையை பார்த்துட்டு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்கண்ணா.
நாங்கள் டெலிவரி பண்ணுறதில்ல. முன்ன வந்து சேலம் இங்கேருந்து 35 கிலோமீட்டர் போய் பஸ்ஸில் வச்சுட்டு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து வாங்க வந்துட்டாங்க. அதனால் ரெகுலராக இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்ருக்குறோம். புதுசாக வரவங்களுக்கும் இங்கே வந்து நம்ம பண்ணை பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம நேரடியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம டெலிவரி பண்ணுறதில்ல.
சரிங்கண்ணா.
ஒரு நாள் குஞ்சும் கொடுத்துட்ருக்குறோம், ஒரு மாதம் குஞ்சும் கொடுத்துட்ருக்குறோம், கிலோ கணக்குலையும் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கறி கடைக்கு நம்ம கொடுக்குறதில்ல. இப்போ கறி கடை வந்து கிலோ 500 ரூபா 550 ரூபா ரேட்டு கேட்குறாங்க. அது நம்ம கட்டுப்படி ஆகாதெல்லாம் கொடுக்குறதில்ல. கிலோ 650 ரூபா சேவல் கொடுத்துட்ருக்குறோம். சேவல் பொட்டை எல்லாமே வளர்த்துறவங்களுக்கு, உள்ளூர் பண்டிகை, லோக்கலுக்கு எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். குஞ்சு வந்து ஒரு நாள் குஞ்சு 110 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். ஒரு மாதம் குஞ்சு 190 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு மேலே எடை கணக்கில் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்கண்ணா.
ஆனால் இப்போ சிறுவடை இருக்குது, பெருவடை இருக்குது. நீங்கள் ரெண்டுமே இல்லாமல் இடைவெட்டு ஏன்னா சூஸ் பண்ணீங்க?
இல்லை, நம்ம சிறுவிடை தான் பண்ண ஆரம்பிக்கும் போது சிறுவிடை தான் ஆரம்பித்தோம். அது நமக்கு வெயிட் வரல, நம்ம கறிக்கு தான் பண்ணி அதிகமாக நம்ம இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து கறிக்கு தான் பண்ணுறோம். அதனால் நம்ம வந்து இடைவெட்டு கட்டுசாவில் வந்து பெருவிடை அதில் போட்டோமா சிறுவிடையில் கலந்து பண்ணோமா நம்ம இடவெட்டாக மாறிடுது. அந்த இடைவெட்டு பண்ணோமா நம்ம கறிக்கு 1 கிலோ 1.5 கிலோ அதிகபட்சமாக வந்து அவங்க கேட்குறது என்னென்னா லோக்கலில் பண்டிகைக்கோ இல்லை வீட்டு தேவைக்கோ வந்து கேட்குறது 1.5 கிலோ 2 கிலோ. இப்போ பெருவிடைங்கும் போது நீங்கள் வந்து 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ சைஸில் போயிடும். இப்போ அது அளவுக்கு நீங்கள் வந்து விற்பனை இல்லை. இன்றைக்கி சிறுவிடங்கும் போது 1.75 கிலோங்கிறது அதிகபட்ச வெயிட்டு. 1.5 கிலோ 1.75 கிலோ அதிகம் அதுவும் வராது, வெயிட்டே வராது. 6 மாதம் நீங்கள் வளர்த்துனா கூட நீங்கள் 3/4 கிலோ 1 கிலோ தான் வரும் வெயிட்டு. அதனால தான் நாங்கள் வந்து இந்த அவங்க கேட்குறது வந்து 1.5 கிலோ 2 கிலோ, அதுக்கு மேலே 2.5 கிலோ, அதுக்கு மேலே கேட்குறதில்ல. இதுதான் கரெக்டாக இருக்கும். சரி, இடைவெட்டு தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அதனால் இது வந்து லோக்கல் பண்டிகை தான் அதிகமாக நம்ம சேலுக்காக நம்ம இது பண்ணுறோம்.
சரிங்க.
சாவுலெல்லாம் ஸ்டாக் பண்ணிடுவோம். ஸ்டாக் பண்ணோமா நம்ம லோக்கல் பண்டிகைக்கு நம்ம சொல்கிற ரேட்டு பிடிச்சிட்டு போயிடுவோங்க.
சரிங்க. இப்போ மார்க்கெட்டிங்னு பார்த்தா எப்படிங்கண்ணா பண்ணுறீங்க?
இல்லை, மார்க்கெட்டிங் வந்து நம்ம வாய் வழியே சொல்கிறது தான். இன்னமும் ஒரு போர்டு கூட இருக்காது. நாங்கள் எந்த ஒரு விளம்பர போர்டு எதுவும் பண்ணுறதில்ல.
ஆ.
வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, நம்ம வீடியோ யூடியூப்லேயே நம்ம சேனல் ஒன்று இருக்குது. யூடியூப்லேயே நிறையா நம்ம போட்டிருக்கிறோம் வீடியோ. இது ஒரு 4-5 வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம அது வழியே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம விளம்பரம் பண்ணைக்கு பேர் எதுவுமே நம்ம வைக்கல. இருந்தாலுமே நமக்கு வந்து டிமாண்ட் வந்து நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக டிமாண்ட் இருந்து தான் இருக்குது. நம்ம உற்பத்தி பண்ணி அந்த அளவுக்கு கொடுக்க முடியல.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நீங்கள் சுயமாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசோட உதவி எப்படிங்கண்ணா இருக்குது?
இல்லை, தமிழ்நாடு அரசோட உதவி நிறையா திட்டம்லாம் நிறையா கொண்டு வராங்க. ஆனால் நமக்கு மக்கள் தான் அதை பயன்படுத்திக்க தெரியல, பயன்படுத்திக்கல. இப்போ நிறையா நம்ம திட்டங்கள் வந்து நிறையா வர்றது. நாங்கள் வந்து 2 டைம் வந்து நம்ம கால்நடைத்துறையில் வந்து நாங்கள் ட்ரைனிங் போனோம். ட்ரைனிங் பண்ணால் அங்கேயும் சொல்கிறாங்க. ஆனால் திட்டங்களை அவங்ககிட்ட கேட்டால் அவங்களே சொல்கிறாங்க, இந்த திட்டம் வருது, இவ்வளோ இவ்வளோ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அருகில் இருக்கிற மருத்துவ கால்நடை இது டாக்டர் போய் வெட்டினரி டாக்டர் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் தகவல் சொல்கிறாங்க. நிறையா உதவி பண்ணுறாங்க. மத்திய கவர்மெண்ட் மாநில கவர்மெண்ட் நிறையா இதுக்கு மானியம் செட் அமைக்கிறது மானியம்லாம் கொடுக்குறாங்க. அது யார் கொடுக்குறாங்கன்னா இந்த விதவை பெண்கள், ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளி பெண்கள், வீட்டில் இருக்கிற நிலம் இருக்கணும், கண்டிப்பாக நிலம் இருக்கணும். ஒரு 10 சென்டாவது குறைஞ்சபட்சம் ஒரு 10 சென்டாவது நிலம் இருக்கணும். அவங்களுக்கு அந்த நிறையா திட்டங்கள் வருது. மானியத்திலேயே கொடுக்குறாங்க, செட் அமைச்சு கொடுக்குறாங்க. அது நிறைய பயன்கள் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து அது பயன் இல்லை. இப்போ ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு 5, 10 இந்த மாதிரி தான் ஒரு வருது. ஒரு வருஷத்துக்கோ 6 மாதத்துக்கோ இந்த மாதிரி வருது. அந்த டைம் வெட்டினரி டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க அந்த இதை வாங்கி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. திட்டங்கள் நிறையா தான் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து அது தெளிவாக தெரியல. நிறைய பெண்கள் வந்து இதை வந்து ஈடுபட்டாலும் நிறையா வாய்ப்பு இருக்குது. நிறையா சுயமாக பண்ணலாம்.
சரிங்கண்ணா. இப்போ வெட்டினரி டாக்டர்னு சொல்கிறீங்க, அவங்களாம் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா அவங்க?
இல்லை பண்ணுறாங்க. நம்ம என்ன தகவல் போய் கேட்டாலும் சொல்கிறாங்க. நம்ம விசிட் பண்ணி வந்து பார்த்தாலும் பார்க்குறாங்க. இல்லை எல்லாமே பண்ணுறாங்க. நாம தான் அவங்கள வந்து போய் பார்க்குறதில்ல.
சரிங்கண்ணா.
திட்டங்கள் என்னென்னு அவங்களுக்கு கேட்டாலும் சொல்கிறாங்க. நீங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க இந்த ஸ்கீம் வரும்போது நிறையா ஸ்கீம் வருது. வரும்போது மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வருது. இது எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. விவசாயம் கண்டிப்பாக நிலம் இருக்கணும். நிலம் இருந்தால் நம்ம அதை பண்ணலாம். பெண்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்து அது பண்ணுறாங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 5, 10 இது மாதிரி தான் வருது. அது வந்து இவங்க அந்த மாதிரி போய் பண்ணலாம், பார்க்கலாம்.
இப்போ கோழி பண்ணையில் எவ்வளோ வருமானங்கண்ணா வருது உங்களுக்கு?
இல்லை, வருமானம் பார்த்தீங்கன்னா இப்போ 100 தாய்க்கோழி இருக்குது. இப்போ அதில் வந்து நமக்கு வந்து மாதம் ஒரு 30,000 30,000 35,000 வரும். இதில் 15,000 நமக்கு செலவாயிரும். ஏன்னா தீவனம், மருந்து எல்லாம் செலவும் போக நமக்கு 20,000 ரூபா கையில் நிற்கும். 100 கோழி இருந்தால் நம்ம 20,000 ரூபா மாதம் வருமானம் பார்க்கலாம். அது முட்டை எந்த அளவுக்கு இன்னும் முட்டை அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். இன்னும் ஒரு 100 கோழி ரெடி பண்ணோமா நம்ம ஒரு மாதம் 30,000 40,000 வருமானம் பார்க்கலாம். 200 கோழி தாய்க்கோழி இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். குஞ்சாவும் கொடுக்கலாம், பெருசாகவும் வளர்த்தி கொடுக்கலாம். நம்ம இஷ்டம், இது வேணால் பண்ணிடலாம்.
இப்போ 20,000ன்னு சொல்கிறீங்கன்னா இப்போ 12 மாதமும் 20,000 வருங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
இல்லை, அது முன்ன பின்ன தான் இருக்கும், கொஞ்சம் குறையும். ஏன்னா வெயில் காலத்தில் முட்டை குறையும், பொரிப்புத்திறன் வந்து குறையும். அப்போ வந்து நம்ம வந்து அது அப்போ வந்து கொஞ்சம் குறையும்.
சரிங்கண்ணா.
இருந்தாலுமே நம்ம சமாளிச்சுக்கலாம். இது வந்து பார்ட் டைமாக பண்ண ஆரம்பத்தில் வந்து நம்ம இது வந்து பார்ட் டைமாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து வேறு பஞ்சாலையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதில் வந்து 25 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு விஆர்எஸ் வாங்கிட்டு இதில் வந்து சைடு பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து மெயின் பிஸ்னஸ்லாம் பண்ணலை. இப்போ வந்து ஒரு வருஷமாக வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இப்போ பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்கள் சைடு பிஸ்னஸ் தான் இதை வந்து பண்ண ஆரம்பிக்கணும். மெயின் பிஸ்னஸ் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா இதில் வந்து வருமானம் வரவே வராது. பண்ண ஆரம்பித்து 3 வருஷம் எந்த ஒரு வருமானத்தையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா கோழிகளை உற்பத்தி பண்ணணும், நோய் மேலாண்மை பார்க்கணும், அதுலேருந்து நிறைய கற்றுக்கணும். அனுபவப்பட்டால் மட்டும்தான் நம்ம இதில் வந்து ஜெயிக்க முடியும். நீங்கள் வேறு வேலையை விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா இதில் வந்து அந்த அளவுக்கு வருமானம் பார்க்க முடியாது. நீங்கள் சைடு பிஸ்னஸாக பண்ணலாம், மெயின் பிஸ்னஸாகவும் நீங்கள் வந்து மெயினாக வந்து நீங்கள் அதில் வருமானம் வரும்போது நீங்கள் மெயினாக பண்ணலாம்.
சரிங்கண்ணா. இப்போ வெய்ய காலத்தில் முட்டை இடுதல் வந்து கம்மியாகுதுங்களா?
முட்டை பொரிப்புத்திறன் வந்து கொஞ்சம் கம்மியாகும், முட்டையும் கொஞ்சம் கம்மியாகும். வெயில் காலத்தில் முட்டை குறையும், பொரிப்புத்திறன் வந்து கம்மியாகும்.
சரி.
இப்போ நாம் வந்து தாய்க்கோழியில் 50 கோழி இருக்கிறவங்களும் நம்ம தாய்க்கோழி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம மிஷினுக்கு இன்குபேட்டருக்கு போயிட்டோம். இன்குபேட்டர் போனதுனால இப்போ பொரிப்புத்திறன் வந்து அதில் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். வெயில் காலத்தில் கோழி வச்சோமா அடை கம்மியாக கிடைக்கும். நீங்கள் வெயில் காலத்தில் வந்து மிஷினுக்கு போகும்போது கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். 70-80% எதிர்பார்க்கலாம். இப்போ மழை காலத்தில் வந்து 90% எதிர்பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
மிஷினோட குவாலிட்டி எவ்வளோ இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். மிஷின் வந்து நீங்கள் வாங்கும்போது தரமான மிஷினாக நல்லா இன்குபேட்டரை தயாரிக்கிறாங்களான்னு பார்த்து தான் நீங்கள் வாங்கணும்.
சரி, நம்ம என்ன இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறோங்கண்ணா?
இப்போ நாம் வந்து எம்கேல தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எம்கே இன்குபேட்டர் நாமகிரிப்பேட்டை அவர் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
நாங்கள் பண்ண ஆரம்பிச்சு 2019லேயே நம்ம அவர்கிட்ட மிஷின் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அவர்கிட்ட இதுவரையிலும் நம்ம 3 மிஷின் வாங்கியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
எல்லாமே நல்லா இருக்குது, தரமாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. நம்ம எந்த சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணாலும் அவங்ககிட்ட கேட்டு நம்ம இதை தெளிவுபடுத்திக்கலாம். நம்ம பர்சன்டேஜ் வந்து 90% எதிர்பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
இன்குபேட்டரில் வந்து 90% பார்க்கலாம். வெயில் காலத்தில் ஒரு 80-85 பார்க்கலாம். இப்போ மழை காலத்தில் வந்து 90, 95 கூட நமக்கு பொறிப்புத்தன்மை இருக்குது, நல்லா இருக்குது, பொறிப்பு நல்லா இருக்குது. நீங்கள் தாய்க்கோழி எவ்வளோ நம்ம பண்ணைக்கு ஒரு முக்கியமோ அதே மாதிரி இன்குபேட்டர் கண்டிப்பாக நீங்கள் தரமான இன்குபேட்டராக வாங்கிக்கணும். நீங்கள் நேரில் தான் வரணும். நம்ம வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், பர்கூர், இந்த பக்கம் முசிறி, திருச்சி, புதுக்கோட்டை வரலும் நாங்கள் வந்து நேரடியாக வந்து அவங்களே வந்து பேரண்டெல்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் போய் ஒரு பண்ணையை விசிட் பண்ணி நீங்கள் பார்த்து எடுக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து 100க்கு 80% வந்து இந்த ஃப்ராடு தான் நடக்குது. அசில் கிராஸை வச்சுக்கிட்டு சிறுவிடை பெருவிடைன்னு சொல்லி தான் ஏமாற்றி வித்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரிஜினல் வேணும்னா நீங்கள் நேரடியாக போய் பண்ணையில் பார்த்தணும். நீங்கள் அவங்ககிட்ட இப்போ கேளுங்க, உங்கள் பண்ணை காட்டுங்க அப்படின்னா தாய்க்கோழி கூட காட்ட மாட்டாங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறம்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நிறையா நடந்துட்டு இருக்குது. நீங்கள் நேரடியாக போய் பண்ணை பார்த்து கோழிகளை பார்த்து தான் நீங்கள் குஞ்சு எடுக்கணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து குஞ்சு எடுக்கிறவங்க எல்லாமே நேரடியாக வந்து பார்த்து தான் எடுக்கிறாங்க. புக்கிங் தான் போயிட்டு இருக்குது. குஞ்சுமே இப்போ வந்து 2 மாதம் புக்கிங். இப்போ புக்கிங் பண்ணிங்கன்னா அமௌண்ட்டு பாதி அமௌண்ட் கட்டி புக்கிங் பண்ணால் 2 மாதம் ஆகும். 2 மாதம் கழிச்சு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளால் உற்பத்தி வந்து கம்மியாக தான் இருக்குது. கோழி 100 கோழிக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு 200லேருந்து 250 குஞ்சு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் பேரண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 100 பேரண்ட் ரெடி பண்ணோமா இன்னும் கொஞ்சம் குஞ்சு அதிகரிக்கலாம். அதனால் இப்போ வந்து குஞ்சு கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம புக்கிங்கில் தான் போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து புக்கிங் பண்ணால் நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்க்கலாம். அல்லது நாங்கள் வீடியோ வாட்ஸ்அப் வீடியோ போட்டோமா நீங்கள் அதில் கூட பார்த்துட்டு நீங்கள் அமௌண்ட்டு கட்டலாம், குஞ்சு எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா.